தமிழக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன். நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல், இதுதான் பாலியல் வன்முறைக்கு தீர்வு. மாநில விழிப்புணர்வு ஆகஸ்ட் 15 2025 முதல் செப்டம்பர் 18 2026 வரை இந்த 400 நாளில், the 400 days, within 400 days, இந்த 400 நாளில் தமிழக சமூகத்தில் பாலியல் வன்முறை மேலும் பரவாமல் தடுத்து நிறுத்தும் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய உதவி, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுங்க, நோட்டிஃபிகேஷன் பெறுங்க. நாம் இருவரும் கலந்துரையாடுவதை புரிந்து கொண்டு பாலியல் வன்முறை பிரச்சனை உங்களுக்கு இல்லை, நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்பதை பெண்களே நீங்கள் உணர்கிறீர்களோ அதுதான் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த நெய்தல் செயல் திட்டம் பேஸ்டு ஆன் திருக்குறள், லிபர்டி, தன் செயல் உரிமை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி பாலியல் வன்முறைக்கு தீர்வுகள் தமிழகத்தில் பரிந்துரைக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இன்றைக்கி என்ன டைட்டில்? 400 வருஷம் ஆனாலும் பாலியல் வன்முறை முடிவுக்கு வராது. என்னங்க ஏங்க, எப்படியாவது முடிவுக்கு வரும், அதை செய்யுங்க, அப்படி பண்ணுங்கன்னு ஏதாவது சொன்னீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். ஏன்னாங்க 400 வருஷம் ஆனாலும் முடிவுக்கு வராதுன்னு சொல்கிறீங்க, இது ஒரு வேலையாங்க? ஏங்க இப்படிலாம் சொல்லி அதிர்ச்சி ஆகலாமா? என்னதாங்க பிரச்சனை, ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஆய்வு முடிவு தான் இது, ஆவணத்தோடு தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை சொல்லிவிட்டு, விளக்கத்தை சொல்லிவிட்டு நான் அப்புறம் அந்த ஆவணத்தை கொடுக்குறேன். இப்போ இந்த கோவையில் ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. இப்போ தெரியுதுல்ல, அங்கே என்ன நடந்துச்சு பார்த்தீங்களா? ஏதோ ஒன்று எப்பயும் ஒவ்வொரு பொண்ணு நடக்கிற மாதிரி இந்த பொண்ணுக்கு ஒரு விதமாக நடந்துருச்சு. சரி, இப்போ நம்ம என்ன செய்கிறது? நடந்து போச்சு. ஒரு குழந்தைக்கு, ஒரு 19 வயசு குழந்தை, அதெல்லாம் குழந்தை தான் நம்ம சமூகத்தில் எங்களை மாதிரி இருக்கலாம், ஒரு குழந்தைக்கு இப்படி நடந்து போச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும்? ஏம்மா, அது ஏதோ ஒரு காரணம், ஒரு புரியலை, ஒரு வயசு, இந்த மாதிரி பாதுகாப்பு இல்லாத சமூகம், நாசமாக போன ஆணாதிக்கம் கோல வச்சுக்கிற கேவலப்பட்ட சமூகத்தில் நம்ம வாழ்கிறோம்னு அந்த குழந்தைக்கு தெரியாமல் போச்சு. ஏதோ யூஸ்ஃபுல்லாக எப்படியோ ஜாலியாக போகணும்னு போய் பேசிக்கிட்டு இருந்துச்சு, சிக்கல்லாம் மாட்டிக்கிச்சு. அந்த பிள்ளைக்கு ஆறுதல் சொல்கிறதும் அதற்கு நீதி செய்வதும் அதுதானே நியாயமானது. இப்போ அரசாங்கம் என்ன செய்யுது? சார் எஃப்ஐஆர் போட்டாச்சு சார், ஆளுகளை வந்து துப்பாக்கியில் சுட்டு பிடிச்சிட்டோம் சார், கோர்ட்டில் கேஸ் நடக்குது சார், நான் தண்டனை வாங்கி கொடுப்பேன் சார் அப்படின்னு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே, வேலையை பார்த்து அந்த பிள்ளைக்கு நீதி வழங்குங்க, அந்த குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுங்க, ரைட்டு, எங்களுடைய வேலை அதுதான், நாங்கள் சொல்லிட்டேன், நீங்களும் சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் ஒரு வேலை நடக்குது பாருங்க. என்னென்னா, அந்த பெண் இப்படித்தான் நடந்திருக்கிறது, அந்த பெண் அப்படித்தான் நடந்திருக்கிறது, அவர் மேல் தான் குற்றம், வளர்ப்பு சரியில்லை, அது சரியில்லை, பெற்றோர்களாக இவர்கள், இந்த பொண்ணு எப்படி இருக்கு, இப்படி பெண்களால் தான் பாலியல் வன்முறை நடக்குது என்று சொல்லி பாலியல் வன்முறை பிரச்சனை வரும்போதெல்லாம் இந்த பாதிக்கப்படுகிற பெண்ணை குற்றம் சொல்லுகிற இந்த மனப்பான்மை இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆணாதிக்கம் மனப்பான்மை இருக்குல்ல, அது பாலியல் வன்முறையால் அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டது பாருங்க, அது கூட சாதாரணம் தாங்க, ஒரு சின்ன கொடுமை தான். அதாவது இது கம்பேர் பண்ணல, திருப்பி அந்த பொண்ணு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. எல்லா பெண்களையும் இந்த மாதிரி பாதிப்புள்ளாகிற எல்லா பெண்களையும் இப்படி பேசுகிறதே இந்த ஆணாதிக்கத்தோட கூட்டம்.
இந்த ஆணாதிக்க கூட்டத்திற்கு இதே வேலை. இப்படியே பேசி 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 நீங்கள் என்னத்தை சாதிச்சீங்க? நாங்கள் ஆண்கள் ஃபார்வர்டிங் பண்ணி பெண்களை வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்களே, நீங்கள் இது வரைக்கும் ஃபார்வர்ட் பண்ணி நல்லது செஞ்சு ஆணாதிக்கம் எந்த பெண்ணை வாழ வச்சிருக்கு? ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் இருக்கா? பெண்கள் கேட்குறாங்க, கொடுப்பியா? ஒன்றும் கிடையாது. பெரிய ஆணாக பிறந்து விட்டு எல்லாருமே அரிஸ்டாட்டில் சாக்ரட்டிஸ் மாதிரி நாங்கள் தான் எல்லாம், நாங்கள் ஆம்பளைங்க 1000 இருந்தாலும் நாங்கள் அப்படி தான் இருப்போம் அப்படின்னு தெனாவட்ட திமிரா பேசிட்டு போறியே தவிர உன்னால் ஒரு தீர்வு ஏற்படுத்த முடியாது. இந்த ஆணாதிக்கத்தால் பெண்களுக்கு தீர்வு ஏற்படுத்த முடியாது. இவர்களால் நல்லது நடக்காது. பெண்களுக்கு இவர்களால் கெட்டது தான் நடக்கும். அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பெண்ணுக்கும் இவர்கள் அநீதியை இழைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டம் பற்றில இந்த கூட்டம் பேசுகிறதுனால எந்த நன்மையும் ஏற்படாது. இப்போ நான் அந்த வர்றேன், இந்த 400 வருஷம் ஆனாலும் கேட்குறீல்ல, இதைத்தான் அந்த பொண்ணு சொல்லுது. யாரா? சட்ட பஞ்சாயத்துன்னு ஒரு இயக்கம், சட்ட பஞ்சாயத்து இயக்கம் அப்படின்னு ஒரு அமைப்பு. அதில் ஜெயந்தி அண்ணாமலைன்றவங்க வேலை செய்கிறாங்க, இந்த சமூக சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஜெயா ப்ளஸ் தொலைக்காட்சியில் டெபேட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது பத்திரிகையாளர் சுபியான் கேட்குறாரு, பாலியல் வன்முறைக்கு என்னங்க பிரச்சனைக்கு தீர்வு என்ன சொல்லுங்கள் அப்படின்னு. இந்த ஜெயந்தி அண்ணாமலை என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொரு பாலியல் வன்முறை பிரச்சனை வரும்போதும் இந்த ஆம்பளைலாம் எல்லாம் ஒன்றா கூடி கூடி என்னமோ எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கீங்களே, இப்படி இருந்தால் 400 வருஷம் ஆனாலும் பாலியல் வன்முறை முடிவுக்கு வராது. எப்படியே ஒவ்வொரு பாலியல் வன்முறை பிரச்சனை வரும்போதும் ஆம்பளைலாம் அப்படி கூடி கூடி பேசிகிட்டு இருந்தால் மட்டும் பாலியல் வன்முறை 400 வருஷம், 400 இயர்ஸ், 4 நூற்றாண்டு ஆனாலும் பாலியல் வன்முறை முடிவுக்கு வராது. எப்போ முடிவுக்கு வரும்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு செயல் திட்டம் இருக்கணும், அது தொடர் கண்காணிப்பு இருக்கணும். அப்படி இருந்தால் பாலியல் வன்முறை முடிவுக்கு வரும். அது இல்லாமல் இப்படி வெட்டியாக உட்காந்து டிஜிட்டல் புரணி பேசிக்கிட்டு தீர்வு ஏற்படுத்தாமல் எதுவும் செய்யாமல் வெட்டியாக பேசிகிட்டு இருக்கா பாருங்க, அதனால பாலியல் வன்முறை முடிவுக்கு வராது. எத்தனை வருஷம்? 400 வருஷம், 400 இயர்ஸ், 4 நூற்றாண்டு ஆனாலும் பாலியல் வன்முறை முடிவுக்கு வராது. அப்போ இதை வெட்டி வேலை பார்த்தீங்களா? இதனால் அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் சொல்லிட்டு பார்த்தீங்களா? சரி, இப்போ நீங்கள் என்ன சார் செய்கிறீங்க? அந்த பொண்ணு சொன்னதான் செஞ்சிட்ருக்கேன். நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல், மாநில விழிப்புணர்வு, 400 நாளில் பாலியல் வன்முறை. இந்த 400 நாள் ஏன் போட்டிருக்கேன் தெரியுதா? அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சு? ஜெயந்தி அண்ணாமலை சகோதரி என்ன சொல்லுது? 400 வருஷம் ஆனாலும் பாலியல் வன்முறை முடிவுக்கு வராது என்று சொன்னதே, அதை மீன் பண்ணுறதுக்கு தான் 400 நாள் போட்டிருக்கேன். மக்களுக்கு புரிய வைக்கணும்ல, அதுக்கு தான். இந்த 400 நாளில் பாலியல் வன்முறை மேலும் பரவாமல் தடுத்து நிறுத்துவது, அந்த பொண்ணு சொன்ன மாதிரி தொடர்ந்து ஃபார்வர்ட் பண்ணுறது, கண்காணிப்பு செய்கிறது, எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த டிஜிட்டல் போனியில் தான் ஊர் போய் விழுந்து கிடக்கு. தீர்வு ஏற்படுத்துகிற நான் வீடியோ போட்டால் 10 பேர் 20 பேர் தான் பார்ப்பீங்க.
நான் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருப்பேன். 400 நாளில் பாலியல் வன்முறை மேலும் பரவாமல் தடுத்து நிறுத்துவேன், நிறுத்தியே தீருவேன். உங்களுக்கு பாதுகாப்பை நீங்கள் எப்படி ஏற்படுத்தணும் என்றால் மக்களே, பெண்களே, எந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து விவாதிப்போம். ஒரு பாதுகாப்பான சூழலை நீங்கள் உணருங்க. இந்த கோவை மாணவி போய் தெரியாமல், சூழல் தெரியாமல் போய் சிக்கிட்டார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி சிக்கலில் சிக்கிறாதீங்க பிள்ளைகளே. நான் உங்களுக்காக தாண்டா வாழ்கிறேன், நான் உங்களுக்காக தாண்டா நல்லது செய்ய தாண்டா இருக்கேன். நான் சொல்கிறத கேளு கண்ணு, பாதுகாப்பாக இருக்கணும்ப்பா. பாதுகாப்பு பெண்களுக்கு இயல்புன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, அது திருக்குறள் இருக்குது. தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்று சொற்காத்து சோர்விலால் பெண். தற்காப்பு என்பது பெண்களுக்கு இயல்புன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. பெண்கள் தற்காப்போடு தான் இயல்பாக இருக்கிறாங்க. இந்த பாலியல் வன்முறை செய்கிற அந்த ஆணாதிக்கம் தான் அவங்கள தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு திருப்பி அவங்க மேலேயே குற்றச்சாட்டு சொல்லுகிற அயோக்கியத்தனத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை அடித்து நொறுக்கி தூக்கி எறிய போகிறேன். என்னைக்கா? ஜனவரி 26 போகி பண்டிகை அன்னைக்கும் திருவள்ளுவர் தினத்தன்னைக்கும் 2 நிகழ்ச்சி நடத்தி பாலின சமத்துவத்தை உருவாக்கி பாலியல் வன்முறை மேலும் பரவாமல் தடுத்து நிறுத்தும் பணிகள் ஆரம்பமாயிருச்சு. இப்போ மக்களை ஒருங்கிணைக்கும் பணி. உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, இல்லைன்னா வேண்டாம். இன்றைக்கி இது போதும். இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லாத தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறை மேலும் பரவாமல் தடுத்து நிறுத்தும் ஒரு தலைவன் உருவாகிறான்.